மத்திய அரசு மாநில அரசு,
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 ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு.
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு.
படத்தை பாருங்க. இப்போ ஏய் ஏய் இருங்க பாய். டேய், இது வரைக்கும் வந்த கண்டென்ட்டை விட இதில் தான்ப்பா முக்கியமான வீடியோஸ்லாம் வரும், புரியுதுங்களா? நீ அங்கே யார் அந்த பொண்ணை பார்த்துன்னு?
பின்னாடி ஜனாவை காணோம், அவனை பார்க்கறேன்.
இனி கூல் சுரேஷ் இல்ல, ஜமா சுரேஷ்.
உலகத்துக்கே ஒரே கூல் சுரேஷ் தான்பா. இப்போது ஜமா படம் பார்த்துட்டு வரேன். நல்ல அருமையான படம். என்னோட ஸ்டைலில் சொல்லணும்னா, வந்தேனே வந்தேனே மகாராஜா வந்தேனே, வந்தேனே வந்தேனே மகாராஜா வந்தேனே, ஜமா படம் பார்க்க வந்தேனே, சந்தோஷத்தை தந்தேனே, சந்தோஷத்தை தந்தேனே. இந்த ஜமா படத்தோட இயக்குனர் அவரே வந்து கதாநாயகனாகவும் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. பாரி இளவழகன் அவர் வந்து அந்த கேரக்டர் அப்படியே கச்சிதமாக பண்ணியிருக்காரு. அதாவது இந்த படத்தோட கரு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து அழிந்து வரும் அந்த நாடக கலைஞர்களை பற்றி, அந்த கூத்தை பற்றி தான் இந்த படத்தோட கதை. திருவண்ணாமலையில் நடந்த அந்த உண்மை சம்பவத்தை தான் இந்த படத்தில் காமிச்சிருக்கதா கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லை, திருநங்கைகள் மூன்றாம் பாலினத்தவர், தெய்வத்துக்கு சமமான அந்த மூன்றாம் பாலினத்தவரை சில பேர் இப்போ வந்து கிண்டல் பண்ணுறாங்க. பொட்டை, உஸ்ஸு, அலி, இப்படிலாம் வானவில், இப்போ புதுசாக வானவில்னு கூட பேர் வச்சுருக்காங்க. இப்படி பலவிதமான பேர்லாம் கூட வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த தெய்வத்துக்கு சமமான அந்த திருநங்கைகளை போற்றும் விதமாக இந்த படம் வந்து அவர்களுக்கு சமர்ப்பிக்கும் விதமாக இயக்குனரும் தயாரிப்பாளர் அவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சாயின்னு நினைக்கிறேன், அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைக்கி அழிந்து வரும் இந்த கூத்து கலைஞர்கள், இந்த நாடக கலைஞர்களோட பிரதிபலிப்பை ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக அந்த அழுகையை, அந்த கோபத்தை, அந்த காதலை, அந்த எல்லாமே அவ்வளோ ஒரு ஒரு கச்சிதமாக காமிச்சிருக்காரு இயக்குனர். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தில் அம்மு அபிராமி ஒரு ஒரு பெண், ஒரு மனைவி எப்படி இருந்தாக்க நம்ம ஆண்களோட வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படின்றத இந்த படத்தில் வந்து அருமையாக நடிச்சிருக்காங்க அம்மு அபிராமி அவர்கள். அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, சேத்தன் அவர்கள் அந்த வில்லனாக கதாபாத்திரத்துக்கு அப்படியே கச்சிதமாக புரிஞ்சிருக்காரு. இதில் முற்றிலும் நிறைய புதுமுகங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்தந்த கேரக்டராக தான் தெரிவாங்க. அதுக்கு இயக்குனர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கு. ஏன்னா கூத்து ப அந்த மேடை கலைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நாடக கலைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவர்களோட முகமே தெரியாது. நம்ம முகப்பு சாயமெல்லாம் பூசி அந்த வேஷம் போட்டதுனால அவங்க யார் அப்படின்றது தெரியாது. அப்படி ஒரு கச்சிதமாக ஒரு ஒரு கேரக்டருமே சூப்பராக பண்ணியிருக்காரு இயக்குனர் அவர்கள். அப்புறம் படத்தோட இசை இளையராஜா சார் அவர்கள், அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து முதுகெலும்பு, அப்படி ஒரு அற்புதமான இசையை கொடுத்துருக்காரு இளையராஜா சார் அவர்கள். இன்றைய இளமை இளைய தலைமுறைக்கு ஈக்குவலாக கொடுத்துருக்காரு. அவர் இளையராஜா மட்டுமல்ல, அவர் இமயத்தின் ராஜா.
இமயத்தின் ராஜா.
அவர் இளையராஜா மட்டுமல்ல, இசையின் ராஜா.
இசையின் ராஜா.
இசையின் ரோஜா.
அவர் இளையராஜா மட்டுமல்ல, இளைஞர்களின் மனதில் பூந்த ராஜா. அப்படி அப்படி ஒரு கச்சிதமாக இசையை கொடுத்துருக்காரு.
மனதில் பூந்த ராஜா.
அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு கண்டிப்பாக அவார்டு கொடுக்கறது கன்ஃபார்மு. மத்திய அரசு மாநில அரசு,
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 ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு.
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
ஜமா படத்துக்கு விருது கொடு,
ஜமா படத்துக்கு விருது கொடு.
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா?
அண்ணே ஒரு டவுட்டு, இப்போ நீங்கள் எல்லா படத்துக்கும் வந்து ஒரு ஒரு வேஷம் வந்து போட்டு வரீங்க, உங்களுக்கு வந்து எந்த படத்துலையும் வேஷம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு
நன்றி. ஆ ஆமாம், இதுதான்ப்பா உலகம்ன்றது, புரியுதா? இப்போது வானம், வானத்துலேருந்து மழை பொழியுது இல்லையா? அந்த மழை பொழியுது வந்து மக்களுக்கெல்லாம் நன்மை தருது. நீங்கள் திரும்பி வானம் மழைக்கு நீங்கள் என்ன திரும்பி தரீங்க? ஒன்றும் இல்லை.
திருப்பி இங்கே இருந்தானே தண்ணி போகும், கடல்ல இருந்து.
ஆ எங்கேருந்து போகுது? உங்கள் கண்ணு வழியாக போதா? இல்லை இல்லை காது வழியாக போதா? இல்லை. அந்த மாதிரி தான் நான் வந்து மழையாக பொழிந்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் பயன் அடைஞ்சு கொண்டு இருக்கீங்க, சரிங்களா? நன்றி.
அண்ணா ஹாலி அண்ணா ஹாலிவுட்ல நடிச்சுன்னு இருக்காரு, கூடிய விரைவில்
என்னப்பா?
இந்த டைலாக் சொன்னா கிடைக்க
ரிலீஸ் ஆகும்.
உங்களுக்கு ஏன் வேஷம்
மாட்டேங்குது.
இருப்பா இருப்பா என்னது
கொடுக்க, உங்களுக்கு வேஷம் கொடுக்க மாறோன்னு கேள்வி கேட்குறேன் நான். எங்களுக்கு
அது? அதுதான் அது வந்து நீங்கள் கேட்குறது நியாயமான விஷயந்தான். இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் பார்த்தேன். ஆர்கே செல்வமணி சார், அப்புறம் கே ராஜன் சார்னா நிறையா பேர் எல்லாருமே வந்து சில நடிகர்களை சில நடிகைகளெல்லாம் திட்டிகிட்டு இருந்தாங்க. படத்துக்கு வந்து ஒத்துழைப்பு தரல, ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்கள் அதுக்கெல்லாம் வரவே முடியல அப்படின்னு சொல்லி. இது வந்து டைரக்டரும் ப்ரொடியூசரும் யோசிக்கணுங்க. ப்ரொடியூசர் காசு போட்டு தானே ப படம் எடுக்கிறாரு இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நடிகர்களாக போடணும். கூல் சுரேஷ் மாதிரி சப்ப பையனா நீங்கள் யூஸ் பண்ணீங்களா உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நீங்கள் அதை கேட்க மாட்டீங்க இல்லையா? இல்லை, யாரோட படம் அற்று ஃப்ளாப் ஆகுதோ, யாரோட படம் அஞ்சு கோடி சம்பளம் கேட்குறாங்களோ அவங்க பின்னாடி தான் போய் அஞ்சு டேரக்டர் நிற்பீங்க, அவங்க பின்னாடி தான் போய் இப்போ பத்து ப்ரொடியூசர் போய் நிற்பீங்க. கரெக்டாக இல்லையா? உங்கள் காலை சுற்றி வருதுன்னு பார்த்தீங்களா நாய்க்குட்டி, அதுக்கு சோறு போட்டு வளங்க, அது உங்கள் மேலே ஒரு பாசமாக இருக்கும், நன்றியோடு இருக்கும். கொத்துற பாம்புக்கு நீங்கள் பால் ஊற்றுனீங்கன்னா கொத்த தான் செய்யும், புரியுதுங்களா?
கொத்ததான் செய்யும். கரெக்டா கொத்ததான் செய்யும்.
விரைவில் விரைவில் நான் இன்னும் மனசுக்குள்ளே தாங்க இருக்காரு. எஸ்டிஆர் கூட சேர்ந்து நான் நடிக்க மாட்டேன், வாழ்வேன்.
புரியுதுங்களா? தாய் கூடயும் தந்தை கூடயும் யாருமே நடிக்க மாட்டோம், வாழ்வோம். அந்த மாதிரி தான் எஸ்டிஆர் கூட சேர்ந்து நான் எப்போவுமே வாழ்ந்து கொண்டு தான் இருப்பேன்.
நான் பிக் பாஸ் ஃபைட் ஆரம்பிக்க போது நீங்க போய் எல்லாரும் என்கரேஜ் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டி ஏன் இப்போ வரைக்கும் என்கரேஜ் பண்ணி தானே இருப்பேன். பிக் பாஸ் போய் தான் என்கரேஜ் பண்ணணும்ல. டெய்லியும் நான் ஏதோ ஒரு விதத்தில் நான் வந்து அவங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு தாங்க. டிவியை திறந்தா டிவியில் வருவேன், ஃபோனை திறந்தா ஃபோனில் வருவேன், இல்லையா?
யூடியூப்ல வந்தா வெள்ளிக்கிழமை நாயகனாக வருவார்.
மார்க்க மார்க்கார போர்னு ஒரு படம் வந்து, மார்க்கர ஒரு படம் வந்து மார்க் அப்படிங்கிற படம் துப்புரவாளர்கள் பத்தி கதை வந்து அந்த படத்தை.
ஏ ஏ ஏ ஆ சூப்பர். ஆ.